இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அரசர் தனது நாட்டை சிறப்பாக ஆண்டு வந்தார். ஆனால் ஒரு பெண்மணி அந்த அரசரை பற்றி அவ்வப்போது குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். இது பொதுவாக தெரு வீதிகளிலே நடந்தது. அப்போது அரசர் காதுக்கு எட்டியது. உடனே படை வீரர்கள் சென்று அந்த பெண்மணியை இழுத்து வந்தார்கள். அரசர் முன்னால் நிறுத்தப்பட்டார் அந்த பெண்மணி. விசாரணை நடைபெறுகிறது. அரசர் கேட்கிறார், அம்மா, நீ என்னை பற்றி இழிவாக அவதூறு பேசினாயா? ஆமையா, நான் செய்தது தவறுதான். உடனே அரசர் பயங்கரமான கோபம், சினம் கொண்டு, உனக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன். நான் எவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன், நீ என்னை பற்றி இப்படி இழிவாக குற்றம் சுமத்திப்படி வெளியே பேசி திரிந்திருக்கிறாய், எனவே உனக்கு மரண தண்டனை என்றார். உடனே அவருடைய கணவர் ஓடி வந்து அரசரிடம், அரசே, என்ன கேட்டிருப்பாங்க? என் மனைவியை மன்னிச்சு விட்டுருங்க, இந்த தண்டனை வேண்டாம் அப்படிதானே கேட்டிருப்பாங்க பொதுவா. ஆனா இவர் என்ன கேட்டார் அப்படின்னா, அரசே, அதே தண்டனையை எனது மனைவிக்கு கொடுத்த அதே தண்டனையை, எனது மனைவி செய்தது தவறு, எனவே எனது மனைவி கொடுத்த அதே தண்டனையை எனக்கும் கொடும், நான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார். எவ்வளவு ஒரு உத்தமமான புருஷன் பார்த்தீங்களா? இவர் விவிலியம் படிச்சிருப்பாரோ அந்த காலத்துல. தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
அப்பொழுது மனிதன்,
அப்பொழுது மனிதன்,
இதோ இவளே எலும்பின் எலும்பும் சதையின்
இதோ இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமாக இருக்கிறார். அப்ப மனைவி யாரு? கணவனுடைய சதை, உடல், உறுப்பு. அப்ப ரெண்டு பேருமே தனிப்பட்டவர்கள் அல்ல, ஒரே உடல், ஒரே இது. இதை அவர் உணர்ந்திருக்கிறார். இதைத்தான் நாம் மத்தேயு நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 6வது வசனம், நீங்கள் இருவர் அல்ல, ஒரே உடல், கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். அப்ப அந்த அரசர் காலத்திலே அந்த கணவர் பைபிளை படிச்சிருக்கிறார். நாம டெய்லி பைபிளை கையில வச்சிருக்கிறோம், நாம டெய்லி படிக்கிறோம். ஆனா குடும்பத்திலே, இன்றைய குடும்பங்களிலே கணவன் மனைவிகளுக்கிடையே உண்மையான அன்பு, பாசம், நட்புறவு இப்படி இருக்கிறதா? என்ன, மனைவி செய்த தவறை கணவன் எனக்கும் நானே ஏத்துக்கிடுறேன், நான் தண்டனை ஏத்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி தயாராக இருப்பாங்களா? அதே போல கணவன் செய்த தவறை, கணவன் ஏதாவது கொள்ளையடிச்சிட்டு வந்திருப்பான், அவனுக்கு தண்டனை கிடைக்கும், 6 மாசம் ஜெயில். மனைவி வந்து நானே ஏத்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல, ரொம்ப கடினம். அப்படிதானே?
ஆனால் இதுதான் உண்மையான குடும்பம். இன்று தாய் திருச்சபையானது உலகம் முழுவதும் திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகிறது. நமது ஊரிலே திருக்குடும்ப சபையை உருவாக்கி ஆரம்பித்து முதல் முதலாக திருக்குடும்ப சபையை உருவாக்க நாம் எல்லோரும் ஒருங்கே கூடியிருக்கின்றோம். எனவே திருக்குடும்பத்திலே நிலவக்கூடிய ஒரு பண்பு என்பது இதுதான். இவள் என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையும், இனி இருவர் அல்ல ஒரே உடல். எனவே கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேற வேற ஆள் இல்ல, ரெண்டு பேரும் ஒரே ஒருத்தர். இந்த ஒரு மனநிலையை நாம் குடும்பத்திலே பின்பற்றி ஆக வேண்டும். இன்னைக்கு அப்படி இல்லை, நீ வேற நான் வேற, நீ வேற குடும்பத்தை சார்ந்தவன், நான் வேற குடும்பத்தை சார்ந்தவன், நீ ஆம்பளை நான் பொம்பளை, அந்த வேறுபாடோடு பார்க்கிறோம். நீ 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற, நான் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன். அப்ப அது இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் என்று நாம் செயல்படும் பொழுது ஒரு சிறப்பான ஒரு குடும்பமாக அது இருக்கும். யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
தம் நண்பர்களுக்காக
தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு இந்த உலகத்துல கிடையாது.
சிறந்த அன்பு.
சரி, நண்பர்களுக்காக உயிரை கொடுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் கணவன் மனைவி அவங்களுக்காக உயிரை கொடுக்க இன்னைக்கு தயாராக இருக்கிறோமா? உயிரை பணயம் வைக்க தயாராக இருக்கிறோமா? இல்ல, நீ செய்யறதுதான் தப்பு, நான் செய்யறது சரி அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தரை சண்டை போட்டு நீ சொல்லி நான் கேட்கறதா, நான் சொல்லி நீ கேட்கறதா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு குடும்பங்களிலே நிறைய பிளவுண்ட குடும்பங்களை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த திருக்குடும்ப சபை நாளிலே தெரியப்படுத்துவது அதுதான். திருமணமான அந்த தருணத்திலிருந்து இனி இருவர் அல்ல ஒரே உடல். எனவே உன்னில் நான் பாதி, என்னில் நீ பாதி, நான் என்னுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பது போல, அதே போல இரண்டு பேருமே அப்படிப்பட்ட ஒரு மனநிலை வேண்டும். நீ வேற நான் வேற அப்படின்னு சொல்லி வேறுபடுத்தி பார்க்காமல் கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒரே குடும்பமாக ஒரே மனநிலையோடு நாம் சிந்திக்க செயல்பட அழைப்பு விடுக்கிறது இன்றைய நாள் திருப்பலியானது. யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே
நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை.
என் கட்டளை.
அப்ப கடவுளுடைய கட்டளை அதான், ஒரே ஒரு கட்டளை தான் கடவுள் கொடுத்தார். அப்போ நீங்கள் ஒருவர் மற்றவரோட அன்பாக இருந்துங்கடா, அது போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நாம் வாசித்தோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 23.
கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி
கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளையின்படி
அவருடைய மகன் இயேசு
அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு
ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும்.
ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது கட்டளை. கடவுளுடைய கட்டளையை கடைபிடிப்பார் அவரோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். அப்போ இந்த கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் குடும்பத்துல இந்த ஒருவர் ஒருவரை அன்பு செய்யும் பொழுது கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அதுதான் அவர் கொடுத்த கட்டளை, அன்பு கட்டளை. அந்த ஒரே ஒரு கட்டளை தான் கொடுக்கிறார். நீங்க ஒருவர் ஒருவரோட அன்பாக இருங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, அரவணைங்க அப்படின்னு சொல்லி.
பவுலடியார் கொலோசையருக்கு எழுதிய திருமுகம், கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 12-14.
நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள்.
நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். யோவான் 15ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்க உங்களை ஏற்படுத்தினேன். அப்ப இந்த குடும்பம் என்கின்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? கடவுள். தொடக்கத்திலே தந்தையாய் இறைவன் குடும்பத்தை உருவாக்கினார். இப்பொழுது நடக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாமே யாரால் உருவாக்கப்பட்டது? கடவுளால் உருவாக்கப்பட்டது, கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் உருவாக்கப்பட்டது. கடவுள் தான் தேர்ந்தெடுக்கிறார் கணவன் மனைவியை. எனவே கணவன் மனைவி, மனைவி நீ கடவுள் எனக்கு கொடுத்த பரிசு, மனைவி கணவனே நீ கடவுள் எனக்கு கொடுத்த பரிசு என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தேர்ந்து கொள்ளவில்லை, கடவுள் நம்மை தேர்ந்து கொள்கிறார். இயேசு நம்மை தேர்ந்து கொண்டு குடும்பம் என்கின்ற அருமையான அமைப்பை அவர் உருவாக்குவதை நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து வாசிங்க.
அவரது அன்பிற்குரிய இறைமக்கள்.
அவருடைய அன்பிற்குரிய இறை மக்கள். அப்போ கடவுள் நம்மளை ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொருவரை அன்பு செய்கிறார்.
எனவே அதற்கிசைய பரிவு,
எனவே அதற்கு செய்ய பரிவு, இரக்கம்.
இரக்கம், நல்லெண்ணம்,
பரிவு இரக்கம் நம்ம கிட்ட இருக்குதா? கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், பெரியவர்கிட்ட, கணவன் மனைவி, அதாவது இவங்க வந்து பெரியவங்க வீட்டில் இருப்பாங்க, மாமியார் மருமகள்லாம், மாமனார் மாமியார்லாம் இருப்பாங்க. பெரியவங்களை மீது நம்ம பரிவு கொள்றோமா அப்படிலாம் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். இரக்கம் கொள்றோமா? பெற்றோர்கள் பிள்ளைகள் மேலே இரக்கம் கொள்றோமா? கணவன் மனைவி மேல இரக்கம் அப்படிலாம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ பரிவு, இரக்கம்,
நல்லெண்ணம்,
நல்லெண்ணம், மனத்தாழ்மை.
மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை,
மனத்தாழ்மை, நல்ல எண்ணம் வேணும் முதல்ல. என்ன? ஆனா இன்னைக்கு எண்ணம் என்ன இருக்குது? கல்யாணம் முடிச்சா, இவனை கல்யாணம் முடிச்சா நமக்கு என்ன கிடைக்கும், இவளை கல்யாணம் முடிச்சா நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேரும் யோசிக்கிறோம் கல்யாணத்துக்கு முன்னாடி, அப்படிதானே? அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச பிறகும் அந்த நல்ல எண்ணம் இல்லை, தீய எண்ணம், சாத்தாண்ட எண்ணம் உடனே புகுந்துருது. என்ன, அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க பின்னாடி மாப்பிள்ளைக்கு எவ்வளோ சொத்து இருக்கு, பொண்ணுக்கு எவ்வளோ சொத்து இருக்கு, அதை எப்படி அபகரிக்கலாம், அதை எல்லாம் கரெக்டாக சரியாக பங்கு போடணும், என்ன ஒரு இம்மி கூட விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த நல்ல எண்ணம் தான் இது தேவையில்லை. நல்ல எண்ணம் தான் நம்ம குடும்பத்தில் வேணும். பணம், பொருள், சொத்து இருக்கல இருக்கு, அது வந்து இப்பொழுது இருக்கும், நாளைக்கு அழிந்து போனால் உண்மையான அன்பு தான் குடும்பத்தில் இருக்கணும். நல்லெண்ணம், அடுத்து கனிவு, பொறுமை
கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள்.
ஆகிய பண்புகளால் உங்களை நீங்கள் அணி செய்யுங்கள். அப்போ சில கனிவோடு அன்போடு நாம கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளோடு நாம நடந்து கொள்கிறோமா? கோபம் அதிகமாக இருக்கிறது. கணவன் மனைவி சண்டை போடுறது என்ன, இங்க இருக்கிறது அங்க கேட்கும், திருவிழா கொண்டாடுற மாதிரி டமால் டிமால்னு அடி விழுது. ஏன்னா அந்த கனிவு பொறுமை இதெல்லாம் இருக்கிறதே இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கறதே இல்லை. தொடர்ந்து வாசிங்க.
ஒருவரை ஒருவர் பொறுத்து
ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருத்தர் ஒரு சின்ன தவறு செஞ்சா பொறுத்து கொள்றதே கிடையாது, ஒரே அடிதான், டமால் டமால்னு பாத்திரத்தை வச்சு அடிதான் நடக்குது.
ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது
ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது குறை இருந்தால், வழக்கு இருந்தால் மன்னிச்சிருங்க, அதை பெருசுபடுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு.
குறைவு இருந்தால் மன்னியுங்கள்.
அப்போ ரெண்டு பேரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிறிய சிறிய தவறுகள் இருக்கும். உடனே இங்க இருந்து நியூஸ் அவங்க அம்மா வீட்டுக்கு போறோம், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடும். அப்புறம் அங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சு வந்து ஒரே கொடி ஏத்தம் தான், விழா கொண்டாட்டம் தான், என்ன டமால் டிமால் அடி. அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது, பொறுத்து கொள்ளணும். கணவன் தவறு செய்தா மனைவி பொறுத்துக்கணும், மனைவி தவறு செய்தா கணவன் பொறுத்து கொள்ளணும். அப்படி இருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஒன்று கடைசி வாசிங்க.
ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல
ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும்.
நீங்களும் மன்னிக்க வேண்டும்.
சரி, அடுத்து இவை அனைத்துக்கும் மேலாக அன்பே கொண்டிருங்கள். அப்ப அன்பே பிரதானம். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் முழுவதுமாக அன்பின் மேன்மை பற்றி சொல்லப்படுகிறது. மற்ற விவிலியத்திலே மற்ற அதிகாரங்கள் இருக்கிறது, ஆனால் ஒரே அதிகாரத்திலே ஒரே நல்ல பண்பாகி இந்த அன்பை பற்றி சொல்லுகின்ற ஒரே அதிகாரம் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 13ஆம் அதிகாரம். ஒரு கவிஞர் பாடுவார், வீடு என்பது கற்களாலும் மண்ணாலும் கட்டப்பட்டதல்ல, அன்பால், அன்பு இதயங்களால் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்திக்கு வாருங்கள். இந்த நற்செய்தியிலே இயேசுவுக்கு 12 வயது நடக்கும் பொழுது எருசலேம் ஆலயத்திற்கு திருப்பயணிகளாக அவருடைய பெற்றோர்கள் அவரை அழைத்து செல்கிறார்கள். யூத சமூகத்திலே 12 வயது ஆகும் பொழுது ஒரு குழந்தை முழு வளர்ச்சி பெற்றதாக மாறுகிறது. அவர் பெரிய மனுஷன் ஆயிடுவார். 14 வயதிலிருந்து அவருக்கு தலைக்கட்டு வரியாக போடப்படுகிறது. 12 வயது முதல் யூத சட்டங்களை அவர் படித்திருக்க வேண்டும், அறிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் யூத சட்டங்களை 12 வயது நிரம்பிய உடனே கடைபிடிக்க வேண்டும். ஒழுங்குகள், என்னென்ன ஒழுங்குகள் இருக்கிறதோ, ஆலயம் சார்பான ஒழுங்குகள், சமூகம் சார்பான ஒழுங்குகள் எல்லாவற்றையும், கோயில் சார்பான எல்லாவற்றையும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். எனவே 12 வயது ஆன உடனே சரி பிள்ளை முழு வளர்ச்சி அடையும், எனவே நம்ம எருசலேம் கோயிலுக்கு திருவிழாக்கு போவோம், திருப்பயணமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளை பெற்றோர்களை அழைத்துட்டு வராங்க. அப்போ ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறார்கள். இந்த முதல் வாசகத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு அர்ப்பணித்தல், ஒரு குடும்பத்தில் இருக்க வேண்டிய பண்பு அர்ப்பணித்தல். இந்த முதல் வாசகத்திலே 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
ஆகவே நான் அவனை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றேன்.
ஆகவே அண்ணா சொல்றாங்க, ஆகவே நான் அவனை சாமுவேலை ஆண்டவருக்கு நான் அர்ப்பணிப்பேன்.
அப்போ இந்த அண்ணா எல்கானா இவங்களுக்கு குழந்தையே கிடையாது. ஆனா அண்ணா எப்படி இருந்தாங்க? அவங்க தன்னை வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டாங்க. கோயிலே இருந்தாங்க, ஆண்டவருடைய பேழை முன்னாலே இருந்தாங்க, ஆண்டவருக்கு அருகிலே இருந்தாங்க. அப்ப எனக்கு குழந்தை கிடைப்பது வரை நான் இந்த கோயிலை விட்டு நீங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பிடிப்பு, அந்த நம்பிக்கையோடு இருந்தாங்க. குழந்தை கிடைச்சதா? கிடைச்சது பாருங்க. அப்போ அந்த அண்ணாவுக்கு இருந்த எவ்வளவு ஒரு நம்பிக்கை, எவ்வளவு ஒரு அர்ப்பணித்தல். நான் ஆலயத்திலே இருப்பேன். அந்த காலத்துலலாம் இருப்பாங்க சிலர், ஆலயத்திலே இருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு அங்கேயே படுத்துட்டு அங்கேயே உறங்கிட்டு அங்கேயே கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்படி எப்படி இப்போ அப்படி இல்லை, இப்போ இருக்க முடியாது அப்படி. ஆனா அந்த பாருங்க, அந்த அர்ப்பணிப்பை பாருங்க. ஆலயத்திலே தன்னை அர்ப்பணித்து கொண்ட குழந்தை இல்லை, ஆனாலும் கூட ஆண்டவரை விட்டு விலகல. நம்ம குடும்பத்துல ஏதாவது ஒரு இழப்பு நடக்குது, கஷ்டம் நடக்குது, நெருடல் நடக்குது, நம்ம என்ன உடனே ஆண்டவர் விட்டு நவுண்டிருந்தோம். நான் நல்லா இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு என்னத்தை செஞ்சார், என் குடும்பத்துல அடிக்கு மேல அடி, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம். ஆனா இந்த அண்ணா குழந்தை பாக்கியம் இல்லை, ஆனா ஆண்டவரை விடல, ஆண்டவரோடு இருந்தார், கோயிலே இருந்தார், அந்த உடன்படிக்கை பேழை முன்னே இருந்தார். அதனால் அவர் அருமையான குழந்தையை பெற்றுக்கொண்டார். அப்போ ஆண்டவர் கொடுத்த இந்த குழந்தை, நான் அந்த குழந்தையை நான் ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். எனவே கணவன் மனைவி தங்களுக்கு திருமணத்தின் முக்கிய நோக்கம் தான் ஒருவர் ஒருவரை முழுமையாக கையளித்தல், அர்ப்பணித்தல். ஆண்டவருக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்தல். ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கணும் கணவன் மனைவி. அப்படி இருக்கிறோமா? இல்ல. அன்னைக்கு ஏதோ கல்யாணத்துக்கு இதுல சொன்ன கேட்ட வார்த்தைகள் நச்சதியோட சரி, அதோட சரி. அப்ப ஆண்டவருக்கு முழுமையாக அர்ப்பணிக்கின்றோம். ஒரு குடும்பத்தை ஆண்டவருக்கு, கடவுளுக்கு அர்ப்பணிக்கின்ற குடும்பம் அது நீடூடி வாழும், ஆசீர்வாதம் பெற்ற ஒரு சிறந்த தலையாய குடும்பமாக மாறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. திருப்பாடல் 84:4,
உமது இல்லத்தில் தங்கியிருப்போர்
உமது இல்லத்திலே தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர்,
நற்பெயர் பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள்.
உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அப்போ ஆண்டவருடைய இல்லத்தில் ஆண்டவருக்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். தனிப்பட்ட விதத்திலே குடும்பமாக சென்று நற்கருணை ஆண்டவரிடம் ஜெபம் செய்ய வேண்டும். அடுத்து ஒருவர் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு பண்பு சுய சிந்தனை, சுய விருப்பம். ஒருவர் ஒருவருக்கு கணவன் மனைவி அவங்களுக்குன்னு தனிப்பட்ட சிந்தனை, தனிப்பட்ட விருப்பம் இருக்கும். அதற்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். இந்த முதல் வாசகத்துல 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
அவர் கணவர் எல்கானா, உனக்கு சிறந்தது எனப்படுவது.
கணவர் எல்கானா, உனக்கு சிறந்தது எது வேணப்படுகிறதோ அதை நீ செய். அப்போ எல்கானா என்ன சொல்றாரு? காணிக்கை செலுத்த போவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு. அப்போ அண்ணா என்ன சொல்றாங்க? இல்ல நான் குழந்தைய பார்த்துக்கிடணும், பால் ஊட்டணும், நான் அதுக்கு பிறகு நான் குழந்தைய முழுசா ஆண்டவருக்கு தான் அர்ப்பணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ கணவர் எல்கானா என்ன சொல்றாரு? சரி, உனக்கு எது நல்லதுன்னு படுதோ அதையே நீ செய். அப்ப குடும்பத்திலே இந்த பண்பு வேண்டும். மனைவி என்னுடைய ஒரு சிந்தனை, ஒரு சுய விருப்பம் இருக்கும். அதற்கு கணவன் மதிப்பு கொடுக்கிறாமா?
ஏதாவது குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், மனைவி ஒரு ஐடியா சொல்லுவாங்க, உனக்கு என்ன தெரியும், ஜோலியை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே பெண்களை மனைவிமார்களை அடக்கி வைத்திருக்கக்கூடிய இன்றும் சில குடும்பங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு படித்த கணவனாக இருக்கலாம், படிக்காத மனைவியாக இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய ஒரு சொல்லக்கூடிய கருத்து ஒரு பிரச்சனையே அதை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கலாம். அதே போல கணவனுக்கு ஒரு சில ஆசைகள் தனிப்பட்டது இருக்கும், மனைவி அதை மதிக்கணும், அந்த சிந்தனை, அந்த விருப்பத்தை. அப்போ ஒரு கூட்டு முயற்சி, குடும்பம் என்பது ஒரு கூட்டு முயற்சி, கலந்து ஆலோசிக்க வேண்டும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அந்த ஒரு மனநிலையோடு நாம் இருக்கும் பொழுது ஒரு சிறப்பான ஒன்றாக இருக்கும். அதே போல பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு பாருங்க, பிள்ளைகள் படிக்கிறாங்க, என்ன படிக்கணும், என்ன துறையை தேர்ந்தெடுக்கணும் அவங்களுக்கு தெரியுது. நாம இருந்துக்கிட்டு நமக்கு ஆசை இருக்கும் போலீஸ் ஆகணும்ட்டு, அப்ப பெற்றோர் ஆசையை பிள்ளைகள் மேல திணிக்க கூடாது. அவருக்கு வந்து ஆசிரியர் ஆகணும்னு ஆசை இருக்கும் பிள்ளைகள், அதை விட்டுரு. அப்போ அதே போல இன்ஜினியர் ஆகணும், மருத்துவர் ஆகணும்னு ஆசை இருக்கும் பிள்ளைகள். அப்போ அவங்க விருப்பத்துக்கு நாம மதிப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய சிந்தனை, அவருடைய விருப்பம். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு எல்லா விவரமும் தெரியுது. அதனால அவங்களே என்ன படிக்க வேண்டும், என்ன வேலை செய்ய வேண்டும், அதை அவர்களே தெரிந்து கொள்வார்கள். எனவே அப்போ ஒரு குடும்பத்துல இந்த பண்பு இருக்க வேண்டும், சுய சிந்தனை, சுய விருப்பம். அடுத்ததாக இந்த பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செவிசாய்த்து பெற்றோர்களை மதித்து மேன்மையாக நடத்த வேண்டும். அதுதான் இன்னைக்கு தேவையான ஒரு பண்பு. சின்ன வயசுலேருந்தே பெற்றோரை மதிக்கிறது இல்லை, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, கடைசி காலத்திலையும் பெற்றோர்களை அந்த அளவுக்கு நாம மதிக்கிறது இல்லை. சீராக் ஞான நூல்ல அருமையாக சொல்லப்படுகிறது. 3ஆம் அதிகாரம், சீராக் ஞானம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
குழந்தைகளே, உங்கள் தந்தையாகிய எனக்கு செவிசாயுங்கள்.
குழந்தைகளே உன் தந்தையாகிய எனக்கு செவிசாயுங்கள். 3-லிருந்து 6 வரை வாசிங்க.
தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய்
தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய், பாவங்களுக்கு கழுவாயே அதுதான். என் அப்பாவை மதிச்சாலே போதும்.
அன்னையரை மேன்மைப்படுத்துவோர்
அன்னையரை மேன்மைப்படுத்துவோர்
செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர்.
எப்படி? நிறைய செல்வங்கள், வேற செல்வத்துக்காக நீங்க கஷ்டப்படுறீங்க இல்ல, தாயை மதிச்சாலே போதும், எல்லா செல்வமும் தன்னால வந்துடும்.
தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும்.
தந்தை மதிப்போருக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும்.
அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும்.
மன்றாட்டுகள் கேட்கப்படும்,
தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடு வாழ்வர்.
நீடூடி வாழ்வர்.
ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையருக்கு மதிப்பு அளிப்பர்.
அப்ப பாருங்க, இப்ப பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவங்கள சிறப்பா வச்சிருந்தா நமக்கு வேற எந்த இதுவுமே இல்லை. நமக்கு வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக இருக்கும். எபேசியர் 6ஆம் அதிகாரம், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1-3.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள்.
பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள்,
ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது.
ஆண்டவருடைய அடியாருக்கு இதுவே ஏற்புடையது.
தந்தையையும் தாயையும் மதித்து நட
தந்தை தாயை மதித்து நட
என்பதே உறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை.
அப்போ முதலாவது கட்டளை, இரண்டாவது கட்டளை அதுதான். அப்போ பிள்ளைகள் பெற்றோர்களை கனம் செய்ய வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும், மரியாதையோடு நடக்கணும், அவங்க சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அடுத்து,
இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூழி வாழ்வாய்.
இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூடி வாழ்வாய். தொடர்ந்து,
தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள்.
தந்தையர்களே, பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீங்க. நிறைய நேரத்தில் நம்ம கோவப்படுறோம். பெற்றோர், அம்மா அப்பா பிள்ளைகள் மேல ரொம்ப கோவப்பட்டு கடினமான வார்த்தைகளால் திட்டுகிறோம். வேற எங்கேயோ உள்ள பிரச்சனையை பிள்ளைகள் மேல திணிக்கிறோம். அப்ப பிள்ளைகளை எப்படி திருத்தணும்னு சொல்லி அழகாக சொல்றார். அடுத்து வாசிங்க.
மாறாக அவர்களை ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து திருத்துங்கள்.
ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து திருத்துங்கள். கண்டிக்கணும், கண்டிப்பு தேவை. ஆனால் ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து திருத்துங்கள் பிள்ளைகளை அப்படின்னு சொல்லி பெற்றோர்களுக்கு அறிவுரையாக அருமையாக சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். மேலை நாட்டிலே இரவு 8 மணிக்கு தொலைக்காட்சியிலே செய்தி, அந்த 8 மணி தலைப்பு செய்திகளுக்கு முன்னால் முதல் முதல்ல செய்தி வாசிப்பவர் இப்படிதான் கேட்பார். இப்போது உங்கள் குழந்தை எங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்போது உங்கள் குழந்தை எங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இதை நாம பெற்றோர்கள் அவ்வப்போது இதை நம்ம நினைச்சுக்கிறோமா? இப்போ நம்ம பிள்ளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அது எங்கேயா போய் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கணும். அவன் நம்ம அப்ப பிள்ளைகள் மேல் உள்ள அப்போ அதை நாம கவனிக்கணும். நம்ம பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் இருக்கும் பொழுதே பயனுள்ள முறையிலே பெற்றோர்கள் பிள்ளைகளை உருவாக்க வேண்டும், வளர்க்க வேண்டும். அன்னை மரியாள் சூசையப்ப அருமையாக வளர்த்தெடுத்தார்கள். லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 40வது வசனம். லூக்கா 2:40.
குழந்தை வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு
குழந்தை வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாக இருந்தது. அப்ப குழந்தை இயேசு பாலன், அன்னை மரியாள், சூசையப்பர் வளர்த்த பிள்ளை அறிவிலும் ஞானத்திலும் முழு வளர்ச்சி பெற்று வளர்ந்து கடவுளுக்கு ஞானத்திலும் கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக இருந்தது. அப்ப பெற்றோர்கள் பிள்ளைகளை இப்படி உருவாக்கணும். விவேகானந்தர் நரேந்தர் தான் அவர் சின்ன பையனா இருக்கும்போது அவர் வீட்டில் வச்ச பேர். அப்ப நரேந்தர் விவேகானந்தர் சின்ன பையனா இருக்கும்போது அவங்க அப்பாட்ட கேட்பார், அப்பா நீ என்ன வளர்க்குறிய அப்படின்னு சொல்றீ, எனக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கிய அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அவருடைய அப்பா, விவேகானந்தருடைய அப்பா பையனை கூட்டு போய் முகம் பார்க்கின்ற கண்ணாடி முன்னால் விடுறார். இதோ பார், இதுதான் நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். அவன் பார்க்குறான், புரியல, நம்ம ரொம்ப அழகா இருக்கமே, நல்ல வலிமையா இருக்கிறோம், நல்ல அறிவோட ஆற்றலோட நல்ல அன்பா இவ்வளோ பொலிவா இருக்கிறோமா? ஆம், அதுதான். அப்போ ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளைக்கு இடத்தையோ பொருளையோ செல்வத்தையோ பணத்தையோ சேர்த்து வைப்பதை விட எதை சேர்த்து வைக்க வேண்டும்? நல்ல பண்புகளை சேர்த்து வைக்க வேண்டும். அதான் நாம லூக்கால வாசித்தோம். எப்படி அன்னை மரியாள் சூசையப்பர் இயேசுவை எப்படி வளர்த்தாங்க? அறிவிலும் ஞானத்திலும் கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக. அப்ப கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக நாம வளர்த்தெடுக்கின்றாலே அந்த செல்வம், அந்த பொருள், பணம் எல்லாமே பின்னால வந்துரும். அப்போ ஒரு பிள்ளைகளை நாம வளர்க்கும் பொழுது அன்பிலும் பண்பிலும் இறைவனுக்கு உகந்த பிள்ளையாக நல்ல ஒழுக்கங்களையோடு நாம் பிள்ளைகளை வளர்க்க நாம் அறிவுறுத்தப்படுகிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே திருக்குடும்ப பெருவிழாவிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இருக்கிறோம். எனவே இத்தகைய பண்புகளை நமது குடும்பத்திலே அணி செய்து அன்பின் குடும்பமாக இயேசு மரி சூசையை போல நல்ல ஒரு முன்மாதிரியான குடும்பமாக வாழ வரம் வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.